Hello friends, welcome back to our channel Amma with ladduma. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மாவூற்று வேலப்பர் கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா Theni மாவட்டம் தெப்பம்பட்டி அருகே உள்ள மலைப்பகுதியில் தாங்க அமைஞ்சிருக்கு மாவூற்று வேலப்பர் கோயில். இந்த கோயிலுக்கு போகணுன்னா பஸ் வசதி டைமிங்க்கு மட்டும்தாங்க இருக்குது. அடிக்கடியெல்லாம் பஸ்ஸு கிடையாதாங்க. அதனால் நம்ம Andi patti யிலேருந்து பஸ் ஏறினோம்னா தெப்பம்பட்டி அப்படிங்கிற ஸ்டாப்பிங்கில் இறங்கிட்டோம்னா, அந்த ஊரில் இறங்கிட்டோம்னா அந்த ஊரில் வந்து நமக்கு எப்பவுமே ஆட்டோ கிடைக்கிது. ஆட்டோ எப்பவுமே போயிட்டே இருக்குது, வந்துகிட்டே இருக்குது. ஆட்டோவில் வந்து இப்போ நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னா, ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா ஷேர் பண்ணி போனால் ஒரு ஆளுக்கு 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, ரெண்டு ஆளாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட்டாக தானே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு 150 சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதாங்க கோயிலோட நுழைவாயில். இந்த கோயில் இனிமையான இயற்கை சூழல் அமைஞ்சிருக்குங்க. பச்சை பசேன்னு எங்கே திரும்பினாலும், அதுவும் நாங்கள் போன நேரம் லைட்டாக மழை தூறல் வேறு தூறிட்டு இருந்துச்சு. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த மலை தூறலுக்கும் பச்சை பசேன்னு பார்க்கவும் கண்டிப்பாக எனக்கெல்லாம் ரெண்டு கண்ணு பத்தாதுன்னு தான் சொல்லுவேன் நான் இந்த இயற்கை அழகை பார்க்க. இது வந்து சக்தி கருப்பண்ண சுவாமி சன்னதிங்க. இது வந்து மலை அடிவாரத்தில் இருக்குது. நீங்கள் போனோடனே முதல்ல இவரை பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு நம்ம மலை அடிவாரத்துலேருந்து மேலே போகிறதுக்கு 300 படிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் பார்த்திங்கன்னா மாமரம். இங்கு வாழ்ந்த பழங்குடியின மக்கள் வந்து வள்ளிக்கிழங்கை வந்து உணவுக்காக பயிரிட்டு விவசாயம் செஞ்சு வந்திருக்காங்க. அப்படி ஒரு முறை வள்ளிக்கிழங்கை எடுக்க தோண்டிய போது தான் அந்த பயிரை எடுக்கவே முடியலை. வேர் வந்து ரொம்பவும் ஆழமாக போயிருந்திருக்கு. தோண்ட தோண்ட ரொம்ப ஆழத்துக்கு போயிருந்திருக்கு. அப்போ தான் அந்த வேரோட முடிவில் தான் வந்து நம்ம வேலப்பர் வந்து சுயம்புவாக கிடச்சிருக்காரு. இதை வந்து மலைவாழ் மக்கள் வந்து அந்த பகுதியை சார்ந்த கண்டமனூர் ஜமீன்தாரிடம் சொல்கிறாங்க. அதற்கு பின்னர் தான் வந்து சுயம்பு வேலப்பருக்கு வந்து அதே இடத்துல கோயில் கட்டி வழிபடுறாங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வர அமாவாசை பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அவ்வளோ கூட்டமாக இருக்கும் இந்த கோயிலில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சித்திரை திருவிழாலாம் பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் ஒரு வாரம்லாம் கிடையாதுங்க. சித்திரை 1லேருந்து அந்த மாதம் முழுவதுமே வந்து திருவிழா தான். குகைகள் நிறைந்திருக்கும் இந்த மலையில் பல சித்தர்கள், தவயோகிகள் இன்றும் தவம் செய்கிறதா கோயில் வர்ற பக்தர்களால் சொல்லப்படுது.
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்னும் முதுமொழிக்கேற்ப இம்மலைக்குன்றில் வேலப்பராக Murugan வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். மாவூற்று வேலப்பர் என அழைக்கக்கூடிய முருகப்பெருமான் இங்கு சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். மாமரத்தின் கீழே ஒரு வற்றாத நீரூற்று இருக்குது. இந்த ஊற்றில் குளித்து வேலப்பரை மனமுருக வேண்டிக் கொள்வதால் தீராத நோய்களும் மனக்குறைகளும் நீங்கும் என்பது ஐதீகம். வற்றாத இந்த நீரூற்றில் 48 நாள் குளித்து வந்தால் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமடையும்னு சொல்லப்படுது. இங்கே மூலவர் மாவூற்று வேலப்பர், விநாயகர் மற்றும் சப்த மாதா சன்னதிகள் மலையில் இருக்குது. அப்படியே பாருங்களேன், எவ்வளோ ரம்மியமான இடம்னு. உண்மையாகவே நான் அப்பயே சொன்ன மாதிரி தான், ரெண்டு கண்ணு பத்தாது இந்த இயற்கை அழகை பார்க்க. அவ்வளோ மன நிறைவாகவும் மன அமைதியாகவும், அதுலேயும் நம்ம முருகப்பெருமானை தரிசித்ததில் அளவற்ற மகிழ்ச்சி. வேலப்பரிடம் பிரார்த்தனை செய்தவர்களுக்கு ஆரோக்கியத்தையும் வாழ்க்கையில் எல்லா மகிழ்ச்சியும் தரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. வேலப்பர் அருளாசியோடு எல்லா மக்களுக்கும் எல்லாமே நன்மையாகவே நடக்கட்டும். எல்லார் வாழ்க்கையிலும் சந்தோஷம் உண்டாகட்டும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஏதோ இந்த கோயிலை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை உங்கள் எல்லாருக்கூடையும் ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிவிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.